ஜீரகம் உடலில் கெட்ட கொழுப்புகள் சேர்வதை குறைத்து அதிகப்படியான கலோரியை எரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. டெய்லி நம்ம உணவில் சேர்க்குற ஜீரகம் உடல் இதையை குறைக்கிறதுக்கு வேகமாக ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. என்னன்னு கேட்டால் உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிறதுக்கு ஊட்டச்சத்துக்கள் தாராளமாக இதில் உண்டு. அந்த மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் ஏராளமாக இதில் இருக்குது. இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டால் 2 டீஸ்பூன் ஜீரகம் தண்ணியில் நல்லா ஊற வைக்கணும். மறுநாள் அந்த நீரை குதிக்க வைத்து அதுக்கப்புறம் தண்ணி நல்லா வடிகட்டி அந்த சீரகம் போட்ட தண்ணி குடிக்கிறது, காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறது உடல் இதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. ஜீரகம் வேணும்னு இப்போ சொல்லிய மாதிரி பயன்படுத்திக்கலாம். அது அல்லாட்டி இனி ஒரு வழின்றது, கொஞ்சம் ஜீரகம் ஒரு 5 ஸ்பூனாவது ஜீரகம் எடுத்து ஒரு ஃப்ரை பேனில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, அதில் ஆயில் எதுவும் போடுறது தேவையில்லை, நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, எதுக்குன்னு கேட்டால் அந்த சீரகத்தில் ஒரு சில ஆயில் உண்டு, அந்த ஸ்மெல்லிங் ஆயில் அந்த மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் இவாப்ரேட் ஆகி போகும். அதுக்கப்புறம் அந்த சீரகம் நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் நல்லா தூள் செஞ்சு ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் வச்சுக்கலாம். நமக்கு அது தேவையானது. தினமும் காலையில் ஒரு ஸ்பூனு சீரகம் ஒரு பாதி எலுமிச்சையோடு நல்லா கலந்து எம்டி ஸ்டொமக்கில் அதை சாப்பிட்றது உடல் இதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இனி ஒரு வழின்றது, அரை டீஸ்பூன் சீரக பொடி ஒரு கிளாஸ் நீரில் ஒரு ஸ்பூன் தேன் கூட கலந்து தினமும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கிறதும் உடல் இதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. எலுமிச்சி மற்றும் இஞ்சி உடல் இதை குறைக்க உதவும் பொருட்களில் முதன்மையானவை. அதோட சேர்த்து ஹாஃப் டீஸ்பூன் சீரகத்தூள் கூட சேர்த்து சாப்பிட்றதும் உடல் இதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. ஜீரகம் ஆயிடுச்சு இல்லை ஜீரக தூள் ஆயிடுச்சு, ஒரு 2 ஸ்பூன் டெய்லி நம்ம உள்ளே போகிறது உடல் இதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகும். கண்டிப்பாக உங்களுக்கு உடல் இதை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு சீரகம் மூலமான வழிகள் கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you.